ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு நான் நம்புறேன். ஆக்சுவலா ஆங்கிலத்துல வந்து ஒரு பழமொழி ஒன்று உண்டு, Empty vessels make much noise. அதோட எக்ஸாக்ட் தமிழ் டிரான்ஸ்லேஷன் எனக்கு தெரில. ஒரு நெட்டில் தேடி இருந்தால் கிடச்சிருக்கும், தெரில. ஆனால் அதோட லிட்ரல் டிரான்ஸ்லேஷன், நம்ம பேச்சு பேச்சு வழி டிரான்ஸ்லேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலி பாத்திரம் வந்து ஓவரா சவுண்டு போடும். ஆக்சுவலாக இந்த உலகத்தில் இருக்கிற பிரச்சனை என்னன்னா, நிறைய ஸ்டஃப் உள்ளவங்க வந்து அஹ், ரொம்ப confidence இல்லாமல் இருக்கிறாங்க. ஸ்டஃப் இருக்கிறவங்க confidence இல்லாமல் இருக்கிறாங்க. ஸ்டஃப் இல்லாதவங்கலாம் ரொம்ப ஓவர் கான்ஃபிடென்ஸாக இருக்கிறாங்க. பல நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையை பார்க்கும்போது கூட நம்ம எந்த அளவுக்கு confidence இல்லாமல் இருக்கிறோம்னா, சில நேரத்தில் அந்த பேசிக் டிசிஷன்ஸ் எடுக்கிறது கூட நம்ம ரொம்ப தயங்குறோம். ஆம், சில நேரத்தில் யாராவது ஏதாவது ஒரு பொறுப்பு கொடுத்தா கூட நம்ம அந்த பொறுப்பை நிறைவேற்றுறதுக்கு பயப்படுறோம். ஐயோ, அது சரி வருமா, சரி வராதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய காரியங்களை நம்ம வந்து பயப்படுறோம். அஹ் நம்ம friend- நம்ம ஃபேமிலிஸை ரன் பண்ணுறதுக்கும் சரி, இல்லை நம்ம ஜாப்ஸ்லேயும் சரி, sometimes we really lack confidence. பல நேரத்தில் அந்த அந்த confidence நம்மளுக்கு வராததுக்குரிய காரணம் உண்மையிலேயே நம்மளுக்கு இருக்கிற வீக்னஸாக கூட இருக்கலாம். Sometimes we are too scared. இல்லை இப்போ சர்ச்சில் வந்து ப்ரே பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் we are very scared to stand up and pray. இல்லை இல்லை வந்துட்டு ஏதாவது ஒரு சின்ன ஒரு டாப்பிக்கில் பேசுங்கன்னு சொன்னால் we are very scared. இல்லை ஃபேமிலியில் ஏதாவது ஒரு டிசிஷன்ஸ் எடுங்கன்னு சொன்னால் we are we are we are little bit scared. இந்த மாதிரி sometimes we struggle and many times ஒருவேளை நம்ம சிறு வயதில் கடந்து வந்த பாதைகள், நம்ம பட்ட வலிகள், ஆஹ் அது வந்து நம்மளுடைய இன்றைக்கு நம்மளுடைய பயத்திற்கு பல நேரத்தில் கொடுக்கலாம். சம்டைம்ஸ் இந்த வீக்னஸ்ஸு இதெல்லாம் உண்மையிலேயே உண்மையாக கூட இருக்கலாம். But how to navigate around them, how to navigate around them, though we have weakness. இதன் இது இவ்வளோ விருந்தும் நம்ம எப்படி வந்து ஒரு ஒரு கான்ஃபிடென்ட்டான ஒரு லைஃப்பை வாழ்றது, அதை குறித்து தான் நான் இன்னைக்கு வந்து அஹ், அடுத்த ஒரு ஒன் மினிட்ல நான் பேச போறேன். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க பாத்தீங்கன்னு வைங்களேன், ஆண்டவர் வந்து அஹ், மோசேயை கூப்பிடும்போது it was a special call. ஆக்சுவலா யாருக்குமே இல்லாத அளவுக்கு மோசேக்கு மட்டும், மோசேக்கு வந்து அந்த அழைப்பு வந்து ஒரு தனித்துவமா இருந்தது. ஃபார் எக்ஸாம்பிள் அதுக்கு முன்னாடி ஆண்டவர் வந்து ஆபிரகாமை கூப்பிட்டாரு, which was a significant call. ஆபிரகாமை கூப்பிடும்போது ஆபிரகாம் கிட்ட ஆண்டவர் லிட்டரலா என்ன சொன்னார்னா, உன் தகப்பன் தாயை விட்டு விட்டுட்டு வா, அவ்வளவுதான். ஈசாக்கு, யாக்கோபு, யோசேப் எல்லாம் வந்துட்டு they didn't have that special call. யோசேப்புக்கு சொப்பனங்களை பேசினாரு. ஆனா மோசேக்கு வந்து the calling was so special. எந்த அளவுக்குன்னா, அங்க ஒரு முட்செடி எரியுது, அங்க முட்செடியில அக்னி இருக்குது, ஆனா அது எரியல. அது எரியுது, ஆனா அது வேகல. அதாவது it is burning but it is not burnt out. So அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல ஒரு பயங்கர ஒரு யூனிக் யூனிக் விதமா ஆண்டவர் அவனை கூப்பிடுறாரு, மோசேயை கூப்பிடுறாரு. ஸோ மோசேயை கூப்பிட்டு மோசே கிட்ட சொல்றாரு, நீ போகணும், நீ போயிட்டு என் ஜனங்களை விடுவிக்கணும் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது அங்க வந்து மோசே வந்துட்டு maybe he is telling his real weakness. அவர் என்ன சொல்றாரு பாருங்க, அந்த யாத்திராகமம் நான்காவது அதிகாரத்துல பத்தாவது வசனத்துல அவர் சொல்றாரு, ஆண்டவரே, நான் பேசுறதற்கு வாக்கு வல்லவன் அல்ல, நான் திக்குவாயி, நான் மந்தனாவு, எனக்கு பேச தெரியாது. அதாவது லிட்டரா ஐ ஸ்டட்டரிங் மவுத், திக்கி திக்கி பேசுறவன், என்னால முடியாது ஆண்டவரே அப்படின்னு சொல்றார். He has his physical weakness. சில நேரத்துல நம்முடைய வாழ்க்கையில we have our own weakness, mental weakness, emotional weakness, physical weakness. நம்ம எல்லாருக்கும் இருக்கும்போது, when somebody gives us a responsibility or when God gives us a responsibility, we say, oh, I'm not worthy of it, I cannot do it ன்னு சொல்லிட்டு நம்ம வந்து பல நேரத்துல வந்து நம்ம பேக் அடிப்போம். அதே தான் இங்க அவர் செய்யறாரு, என்னால முடியாது. உடனே நம்ம மனுஷனா இருந்தா, ஓ அப்படியா, நீ திக்குவாயனா, ஐயோ அது எனக்கு தெரியாம போச்சு, அப்பனா நீ இந்த ஜாபுக்கு நீ சரிப்பட்டு வரமாட்ட, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு மனுஷனா துரத்திடுவான். But God is not like that. நம்மளுடைய in spite of our weakness, நம்மளுடைய பலவீனங்கள் மத்தியிலும் ஆண்டவர் அவனை பார்த்து என்ன சொல்றாரு பாருங்களேன். ஏய், உன் வாயை உண்டாக்கினது யாரா? ஊமையனை உண்டாக்கினது யாரா? செவிடனை உண்டாக்கினது யாரா? நான் தானே உண்டாக்குனேன் அப்படி சொல்லிட்டு அதை ஃபர்தரா அவர் என்ன சொல்றாரு பாருங்க, பன்னிரெண்டாவது வசனத்துல, நான் உன் வாயோடு இருந்து நீ பேச வேண்டியதை நான் உனக்கு போதிப்பேன். கவலைப்படாத, நான் தானே உன்னை அனுப்புறேன், நான் தானே உன்னை அனுப்புறேன். இதே மாதிரி நியாயாதிபதிகளை கிதியோன் சொல்லுவார். ஆண்டவர் கிதியோனை கூப்பிடும்போது அஹ், கிதியோன் சொல்லுவார், இல்ல ஆண்டவரே, என்னுடைய என்னுடைய குடும்பத்திலேயே நான் தான் எளிது, என் தகப்பன் வீட்டிலேயே நான் தான் சிறியவன், நான்லாம் போயிட்டு என்ன ஆண்டவரே பண்றதுன்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் அவனை சொன்ன ஒரே ஒரு வார்த்தை இதுதான், ஏ போடா, ஒரு மனுஷனை முறியடிப்பது போல நீ மீதி மீதியானரை முறியடிப்ப, நான் உன் கூட இருக்கிறேன், உனக்கு இருக்கிற பலத்தோட போ, நான் உன் கூட இருக்கிறேன். இல்ல பிரிய, இன்னைக்கு பல நேரத்துல when we go through tough things in our life, சில நேரத்துல நம்ம ஏதாவது ஒரு புதிய ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம நிற்கும் போது, ஐயோ அந்த பழைய பயங்கள், அந்த பழைய அவமானங்கள், அந்த பழைய அடிகள் ஞாபகத்துக்கு வரும் பொழுது, ஐயோ இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும், how can I overcome this, என்னால முடியாது, பேசாம பேக் அடிச்சிருவா அப்படின்னாலாம் யோசனை வரும்போது, today I want to tell you, if God is sending you, God will give you success. ஆண்டவர் வந்து உங்களுக்கு அந்த தேவையான வெற்றியை தருவார். சோர்ந்து போகாதீங்க. All I can tell you is just this, don't lose your hope. எவனோ கான்ஃபிடென்ட்டோட சுத்துறான், பாவம் செய்யறவன் அநியாயம் பண்றவன்லாம் கான்ஃபிடன்ஸோட சுத்துறான். You who are trying to build something up, why can't we have that confidence? Why can't you have that confidence? I just want to want to uh, want to end this thought with this. ஆண்டவர் கிதியோனை பார்த்து சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தை, நீ உனக்கு இருக்கிற பலத்தோட போ, உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? அதே போல மோசே ஆண்டவர் மோசே பார்த்து ஆண்டவர் சொன்ன ஒரு வார்த்தை, நீ போ, உன் வாயோடு நான் இருந்து நீ என்ன பேச நான் போதிப்பேன். When you go through uh, questionable situations, இல்ல அஹ், கேள்விகள் கேட்கக்கூடிய ஒரு மாதிரிப்பட்ட ஒரு அன்சர்டன் சுச்சுவேஷன், நிச்சயமில்லா சூழ்நிலைகள் வழியா போகும்போது, ஜஸ்ட் நோ ஒன் திங், ஆண்டவர் உங்களோடு இருக்கிறாரு, உங்களால் அதை ஜெயிக்க முடியும். கர்த்தர் உங்களை நடத்துவார். ஆமென்.